மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி என்பது ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரும். என்ன காரணம்? அப்போ இங்க வெளிநாட்டு யோகமோ திருமண யோகமோ புத்திர பிராப்தி யோகமோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த யோகமெல்லாம் யார் தருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்து சுக்கிர பகவான் தருகிறார். ஐந்து கூடியவன் ஆட்சி பெறுகிறான். ஐந்து கூடியவன் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு யோகங்களை. அதே மாதிரி ஐந்து கூடிய சுக்கிரனே நேரில் வந்து அவரே நேரடியா வந்து உங்களுக்கு பலன்களை தருவதால் ஐந்து கூடிய யோகாதிபதியே நேராக வரும் பொழுது வேற வழி கிடையாது, மற்றவங்க கேட்டுதான் ஆகணும். காரணம் என்னவென்றால் இந்த யோகாதிபதி சுக்கிரன் என்பவர் யோகங்களை தர்றதுக்கான அதிபதியே அவர் தான். அவர் ஒரு அசுரகுரு சுக்கிராச்சாரியார் என்பதால் அவர் முடிவு பண்ணிட்டார் தரணும். ஐந்து கூடிய ஆட்சி பெறும் பொழுது இறையருள் கிடைக்கிறது. சில பேர் வந்து யோக நிலையில இருப்பீங்க, தவங்கள் மேற்கொள்வீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி என்பது ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரும். என்ன காரணம் என்றால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இந்த சுக்கிரன் விளங்குகிறான். ஐந்து கூடியவனாக விளங்குகிறான் யோகாதிபதி சுக்கிரன். அப்போ ஒரு விஷயம் என்ன ஒரு காரியங்களை எடுத்தாலும் உங்களுக்கு நீங்க என்ன கேட்பீங்க சொல்லுங்க? கடவுளே, அது கடவுளே கடவுளை விடுங்க, நீங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட என்ன கேட்பீங்க? சார் எனக்கு அந்த யோகம் இருக்கா சார்? சார் எனக்கு அது இருக்கா சார்? என்னால் வெளிநாடு போக முடியுமா? எனக்கு அந்த யோகம் இருக்கா? நானும் வந்து ஐரோப்பாக்கெல்லாம் போகலான்னு இருக்கேன், எனக்கு அந்த யோகம் இருக்கா அப்படி என்று கேட்பாங்க. அப்போ அந்த ஐரோப்பா போகிறது, ஆப்பிரிக்கா போகிறது, எங்கே வேணாலும் நீங்கள் போங்க. உங்களுடைய என்ன காரணம் என்றால் உங்களுக்கு அந்த வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். அப்போது இங்கே வெளிநாட்டு யோகமோ திருமண யோகமோ புத்திர பிராப்தி யோகமோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த யோகமெல்லாம் யார் தருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்து சுக்கிர பகவான் தருகிறார். ஐந்து கூடியவன் ஆட்சி பெறுகிறான். ஐந்து கூடியவன் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு யோகங்களை தருகிறார். சார் ஐவிஎஃப் பண்ணுறோம், ஐயுஐ பண்ணுறோம், ஆனால் எது பண்ணாலும் எங்களுக்கு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் சார் நாங்கள் இதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுறது, என்ன பண்ணாலும் எங்களுக்கு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது சார், என்ன காரணம்னு தெரில, கடவுள் ஏன் எங்களை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரில போன்ற விஷயங்கள்லாம் இருந்தால் அவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்றால் இந்த சுக்கிர பகவானுடைய அருளாலே ஐந்து கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது. புத்திர பிராப்தி.
அதே நேரத்தில் இந்த புத்திர பிராப்தி உண்டாகின்ற இதே நேரம் ஐந்து கோடியின் ஆட்சி பெற்ற போது வேற என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? ஐந்தாம் இடம் என்பது சொத்து. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து எப்படி கிடைக்குது சார்? சொத்து அமையிறதுங்கிறதெல்லாம் அவன் வாங்கிட்டு வந்த வரம். சொத்துங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரண இடத்துல சாதாரணமாக சொத்து வாங்கியிருப்பாங்க. நான் அது வாங்கும்போது ஒரு கிரவுண்டு வந்து அஞ்சு லட்சம் சார் வாங்கினேன், இன்னைக்கு அது ரெண்டு கோடி போகுது. வெறும் ஒரு பத்து வருஷம் தான் இருக்கும். அவன் நேரம் அந்த பக்கம் போன பிரிட்ஜு அது இதெல்லாம் சேர்ந்து அந்த லேண்ட் ரேட்டை ஏற்றிடுச்சு. சில பேர் வாங்கி போட்டிருப்பாங்க, ரொம்ப வருஷம் ஆனாலும் சரி ரொம்ப வருஷம் ஆனாலும் சரி அந்த இடம் அப்படியே கிடக்கு சார். மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போதான் மூன்றையே தொடர்றாரு அவர், அஞ்சு வருஷம் ஆகுது. இதில் போட்டதுக்கு நான் கோல்டுல எது போட்டிருக்கலாம் என்றதெல்லாம் தோன்றும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஒரு விஷயம் என்னவென்றால் ஒன்னொன்று ஒரு ராசி. இப்போ நீங்கள் என் தம்பி சதீஷ் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாமல் பத்திரமா வச்சுப்பான். இந்த வண்டி யோகம் அவன் பார்க்கும்போது ஓ இவருக்கு அந்த யோகம் இருக்கு போல இருக்கு, வண்டி யோகம். சில பேர் எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே பொட்டாட்டம் வச்சு பத்து வருஷம் ஆனாலும் அதே அந்த ஹீட்ரு அப்படியே ஓடும். அவன் கையில் வச்சிருக்கிறது அந்த எலக்ட்ரானிக் பொருளோ எலக்ட்ரிக்கல் பொருளோ அது ஒரு யோகம். சில பேர் பாருங்க, அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக பைக் வாங்க வாங்கிட்டு போய் மொக்கிலே கொண்டு வந்து இடிச்சுட்டு கீழே விழுந்துருவாங்க. அந்த பைக்கும் உடஞ்சிரும், இவங்களுக்கும் கை கால் அடிபடும். அவனுக்கு அந்த வாகன யோகம் இல்லைன்னு அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் எல்லோருக்கும் எல்லா யோகங்களையும் தருவதில்லை. எப்படி வாகன யோகம் இருக்கிறவருக்கு நில யோகம் இல்லை, நில யோகம் இருப்பவர்களுக்கு இது எலக்ட்ரானிக் பொருட்கள் யோகம் இல்லை. அது இருக்கிறவங்களுக்கு தங்கம் சேராது, தங்கம் சேர்றவனுக்கு காசு சேராது. ஏதாவது ஒன்று தான் கடவுள் கொடுப்பார், ஒன்று ரெண்டு கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஐந்து கூடியவனே ஆட்சி பெற்று வரும்பொழுது சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து கீழே சூப்பர்வைசர்லாம் இருக்காங்க, இப்போ நம்ம அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஷிஃப்ட் இன்சார்ஜ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நேரடியாக பார்த்துக்கிறாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மூணு ஷிஃப்ட்டையும் பார்த்துக்கக்கூடிய உயர் அதிகாரி ஒருத்தர் இருப்பார்ல, அவரே நேரடியாக வந்து கம்பெனியில் என்ன என்னப்பா ப்ராப்ளம், ஆ என்ன ப்ராப்ளம், ஏன் ப்ரொடக்ஷன் நிற்கிது என்று சொல்லி நேரடியாக வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எஃபெக்ட் எப்படி இருக்கும்? எது பிரச்சனையோ அந்த பிரச்சனை உடனே தீர்ந்துடும், உடனே தீர்ந்துடும். இல்லை சார் அந்த வெண்டார்ட்ட ப்ராடக்ட் சப்ளை ஆகணும், எப்பா உனக்கு என்ன ப்ராப்ளம், முதல்ல அந்த வண்டி ஓட்டுங்க, நாளைக்கு காலைல நாளைக்கு எதையும் நாளைக்கு பேசலாம். பஞ்சாயத்து பண்ணுறது யாரு? உயர் அதிகாரி. அவர் சொன்னால் என்ன பண்ணணும்? கேட்டுதான் ஆகணும். அந்த மாதிரி ஐந்து கூடிய சுக்கிரனே நேரில் வந்து அவரே நேரடியாக வந்து உங்களுக்கு பலன்களை தருவதால் ஐந்து கூடிய யோகாதிபதியே நேராக வரும் பொழுது வேற வழி கிடையாது, மற்றவங்க கேட்டுதான் ஆகணும். காரணம் என்னவென்றால் இந்த யோகாதிபதி சுக்கிரன் என்பவர் யோகங்களை தர்றதுக்கான அதிபதியே அவர் தான். அவர் ஒரு அசுரகுரு சுக்கிராச்சாரியார் என்பதால் அவர் முடிவு பண்ணிட்டார் தரணும்னு தந்துருவார். சில பேர்லாம் ரொம்ப ஈகோயிஸ்ட் சார். சுக்கிர பகவான் ஆகட்டும் அல்லது தேவகுரு பிரகஸ்பதி ஆகட்டும், இவர்களெல்லாம் குருஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவர்கள் நினைத்ததை நடத்தி காட்டுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி உடையவர்கள் குருமார்கள். இந்த குருமார்களுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு.
அப்போ குருமார்களாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அசுரகுரு சுக்கிராச்சாரியார் என்பதால் ஐந்தாம் இடமாக சொத்தை உருவாக்கி உங்களை என்ஜாய் பண்ண வைப்பார். எப்படி சொத்தை உருவாக்கி உங்கள்கிட்ட கொடுப்பார், இந்த வச்சுக்கோன்னு. இதெல்லாம் இந்த சுக்கிர பகவான் பண்ணுவார். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், தேவதையை போல ஒரு குழந்தை பிறப்பார். தேவதையை போல. ஏன்னா சுக்கிரன்னா பெண் கிரகம், சுக்கிரன்னா லக்ஷ்மி. அப்போ சுக்கிரன்னா தேவதை போல ஒரு பெண் கிடைப்பா. அந்த பொண்ணு பிறக்கிற நேரம் உங்க வாழ்க்கையில எல்லாம் மாறும் போன்ற விஷயங்கள் எல்லாம். என்ன சார் எல்லாருமே இப்படியே சொல்றீங்க? இல்லை, ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் கூட தான் நம்ம சொல்றோம். மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான்னு கூட தான் ஒரு லாஜிக் உண்டு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு குழந்தை பிறந்த பின் வாழ்க்கையில் ஏற்படுவதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கு. ஐந்து கோடி ஆட்சி பெறும் பொழுது இறையருள் கிடைக்கிறது. சில பேர் வந்து யோக நிலையில இருப்பீங்க, தவங்கள் மேற்கொள்வீங்க, யோகங்கள் பயில்வீங்க, சித்தர்களை காண முயற்சி பண்ணுவீங்க, தபஸ் பண்ணுவீங்க, இறைவனை தேடுவீங்க, இறைநிலையை அடைவதற்கான முயற்சிகள் ஈடுபடுவீங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம். சித்தம், யோகம் போன்றவைகள், யோகா பிராக்டிஸ் பண்றவங்க எல்லாம். சார் சில பேர் நான் யோகம் நிலையில் இருப்பவர்கள் யோகிகள் அப்படின்னு சொன்னா அப்போ யோகா பண்றவங்கெல்லாம் யோகிகளான்னு கேட்டாங்க. யோகா பண்றவங்க யோகிகள் இல்லைங்க, யோக நிலையில் இருப்பவர்கள் யோகிகள். அப்ப நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களுடைய தேடுதல் ஆன்மீகமாக, தேடுதல் என்பது இறைவனாக இருக்கும் பட்சத்திலே அந்த இறையருள் கிடைப்பதற்கு, இறை தரிசனம் கிடைப்பதற்கான வழிகளெல்லாம் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருகிறார். முக்கியமாக ஐந்தாம் இடத்திலே இருப்பதால் பேரதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வழிகளை தருகிறார். லாட்ரி அடிக்கிறது, ஷேர் மார்க்கெட்ல ஒரே தூக்கா தூக்கிறது, கிரிப்டோ கரன்சியில பணம் ஏறுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த இந்த சுக்கிர பகவான் தருகிறார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் யோகம், இதெல்லாம் அந்த யோகம் யோகாதிபதி சுக்கிரன் தருகின்ற பலன். சார் இவர் குழந்தை பிறக்க வாய்ப்பே கிடையாது சார், இவருக்கு வந்து கர்ப்பப்பையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஒரு ஒய்ஃபுக்கு, எப்படி குழந்தை ஓகே ஆச்சுனே தெரியல, அதிசயம்தான். உண்மையிலே கடவுள் தான் சார் இதுக்கெல்லாம் காரணம். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே, சில விஷயத்தினுடைய பெரிய பெரிய விஷயங்களோட சாவியெல்லாம் கடவுள் கையில தான் இருக்கு. திருமணம், குழந்தை, நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை, நல்ல வேலை, இது எல்லாத்தோட சாவியும் கடவுள் கையில தான் இருக்கு. நீங்க என்ன வேணா கம்பு சுத்திக்கலாம், ஆனா சாவி எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கு. ஐந்து கூட ஆட்சி பெறும் பொழுது யோகாதிபதி ஆட்சி என்பதால் குழந்தை பிறக்க போது, உங்களுக்கு லேண்டு, வீடு, வண்டி, வாகனம் யோகம் வரப்போகுது, ஹாப்பியா இருக்க போறீங்க. ஸோ மிதுனராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.